Rifa Ayurvedic and Health Centre. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசை. நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட்ஸ் என்னன்னா, எலமெண்ட்ஸ் வெல்னஸில் நோவேதா ஜெல். இன்னைக்கு உள்ள இளைய தலைமுறையிலிருந்து பெரியவங்க வர கைவலி, கால்வலி, முதுகுவலி, மூட்டு வலி அப்படின்னு நிறைய ஜாயிண்ட் பெயின் சொல்லக்கூடிய எல்லா வலியையும் நாம அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதுக்கு காரணம் முந்தியெல்லாம் சத்தான உணவு, வாரம் ரெண்டு தடவை தலைக்கு எண்ணெய் குளியல் அப்படின்னு இருந்தாங்க. அதனால உடம்புல எண்ணெய் பசை அதிகமாக இருந்ததுனால இந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ நாளுக்கு நாள் இந்த ஜாயிண்ட் பெயின் பிரச்சனை அதிகமாகிக்கிட்டே இருக்கு. அதுக்கு காரணம் இப்போ உள்ள காலத்துல ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒர்க் டென்ஷன் அதிகமாகவே இருக்கிறதுனால தலைவலி வருது. அந்த டைம்ல மட்டும் தலைவலியை சரி செய்ய நாம என்ன பண்றோம்? மெடிக்கல் ஷாப் போறோம். அப்போ தேவையான பாராசிட்டாமால், பெயின் கில்லர், தைலம் அப்படின்னு எல்லாத்தையும் யூஸ் பண்றோம். அந்த தைலம் யூஸ் பண்ணா ஒரு மாதிரி எரிச்சல் வரும். எரிச்சல் வர்றதுனால நாம குழந்தைகளுக்கு ஒரு தலைவலி வந்தா கூட இந்த தைலத்தெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாது, பெயின் கில்லர் கொடுக்க முடியாது. எரிச்சல் நம்ம தேய்க்கும் போதுலயே அந்த எரிச்சல் நின்ன பின்னாதான் நமக்கு மறுபடியும் வலிக்கிற மாதிரி, அதாவது வலிக்கிற மாதிரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வலியே வரும். ஏன்னா அந்த சுறுசுறுன்னு ஏற்படக்கூடிய அந்த கொஞ்ச நேரத்துல நமக்கு வலி நின்றுச்சு அப்படின்னு நம்மள நாமளே நினச்சிக்கிறோம். ஆனா நம்மளோட எலமெண்ட்ஸ் வெல்னஸ்ல நோவேதா ஜெல் அந்த எரிச்சல் இல்லாம ஸ்மூத்தா நம்மளோட வலி எல்லாத்தையும் போக்குது. இது தலைவலி, முதுகு வலி, ஜாயிண்ட் பெயின் எல்லா வலியையும் சரி செய்யும். இப்போ ஒரு இடத்துல அடிபட்டு ரத்தம் கட்டிருச்சு அப்படின்னா கூட அந்த இடத்துல உள்ள ரத்த கட்டுகளை கரைச்சு, அதாவது வீக்கத்தை கரைச்சு ரத்தத்தை சமச்சீரா ஓட வைக்கக்கூடிய ஆற்றல் வந்து நம்மளோட நோவேதனா ஜெல்லுக்கு வந்து இருக்குங்க. தசைப்பிடிப்பு, சுளுக்கு அப்படின்னு எல்லாத்துக்குமே வந்து இது வந்து பயன்படக்கூடியது. அப்படி பயன்படக்கூடிய இதுல என்னென்ன ஆயுர்வேத பொருட்கள் சேர்த்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மூக்கிரட்டை, மூலிகை தைலம், புதினா, மூக்குத்திப்பூ, மஞ்சள், குங்கிலியம், ஆமணக்கு, ஆலிவ் ஆயில், இது எல்லாமே எதனால சேர்த்திருக்காங்க அப்படின்னா நம்மளோட ஸ்கின்னு சாஃப்ட் ஆகி, அதாவது குங்கிலியம் ஆமணக்கு இதுல சேர்த்திருக்க காரணத்தினால நம்மளோட ஸ்கின்னை சாஃப்ட் ஆக்கி, அதாவது நரம்புக்குள்ள வரையும் போய் அந்த வலிக்கு ஒரு தீர்வை கொடுக்குதுங்க. ஆனா இந்த ஜெல் வந்து வெளிப்புற யூஸ்க்கு ம யூ வெளிப்புறமா நீங்க யூஸ் பண்றதுக்கு மட்டும்தாங்க. இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி ரெண்டு இல்லாட்டி மூணு தடவை வலி உள்ள இடத்துல நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு தண்ணியில ஒத்தனை கொடுத்து, அதுக்கப்புறம் இந்த நோவேதா ஜெல்லை அந்த இடம் ஃபுல்லாக, அதாவது வலி உள்ள அந்த இடம் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி அஞ்சு நிமிஷம் மசாஜ் செய்யுங்க. அவ்வளோதான், வலியெல்லாம் பறந்து போகும். அளவுக்கு அதிகமாக வலி இருக்கு, என்னால் தாங்கவே முடியலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நாம் இது கூடவே நோவேதனா கேப்சூல்ஸும் கொடுக்குறோங்க. அதை பற்றி நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம வியூ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.